வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம கர்ப்பத்தோட ஐந்தாவது வாரத்தை பத்தி பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான வாரம்ங்க. ஏன்னா இந்த வாரத்துல தான் உங்க வயித்துல இருக்கிற குட்டி பாப்பாவோட இதயம் துடிக்க ஆரம்பிக்கும். கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? வாங்க, இந்த வாரத்துல என்னென்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரத்துல உங்க குட்டி பாப்பா ஒரு சின்ன அரிசி அளவுதான் இருக்கும். ஆனா அவங்களோட உடம்புல நிறைய முக்கியமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதயம் சின்ன குழாய் மாதிரி இதயம் உருவாகி துடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் முதல் இதய துடிப்பு. மூளை, முதுகுத்தண்டு, மூளையும் முதுகுத்தண்டும் உருவாக ஆரம்பிக்கும். நரம்பு மண்டலம், முக்கியமான நரம்புகள் உருவாகி வளர ஆரம்பிக்கும். உறுப்புகள், கண்ணு, காது, மூக்குன்னு முக்கியமான உறுப்புகள் உருவாக ஆரம்பிக்கும். தொப்புள் கொடி, பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கிற தொப்புள் கொடி உருவாகும். உங்க உடம்புலையும் நிறைய மாற்றங்கள் தெரியும். மார்பகம் வலிக்கும், கொஞ்சம் பெருசாகும். சோர்வு, ரொம்ப சோர்வாயிருக்கும், தூக்கம் வரும். வாந்தி, மயக்கம், காலையில வாந்தி, மயக்கம் வரலாம். டாக்டரோட ஆலோசனைப்படி இரும்புச்சத்து, போலிக் அமிலம் மாத்திரை சாப்பிடணும். இந்த வாரத்துல நீங்க என்ன செய்யணும்? சத்தான உணவு, கீரை, பழங்கள், சிறுதானியங்கள் நிறைய சாப்பிடணும். தண்ணீர், நிறைய தண்ணீர் குடிக்கணும். புகைப்பிடிக்க கூடாது, மது குடிக்க கூடாது. மருத்துவ ஆலோசனை, டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணிக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.